வீட்டுல எந்திர தகடுகள் வச்சு வழிபாடு செய்யலாமா? செய்யறது நல்லதா கெட்டதா? ஏன்னா இந்த கேள்வி என்கிட்ட பலர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? எங்க வீட்டுல இப்படி ஒரு தகடு இருக்கு, இதை நான் வச்சுக்கலாமா, கும்பிடலாமா, இத்தனை வருஷமா நாங்க வச்சு கும்பிடுறோம், இப்படி பல கேள்விகள் உண்டு. ஸோ அதை பத்தி ஒரு தெளிவு உங்களுக்கு பிறந்துருச்சுன்னா எந்திரம்னா என்ன, அது என்ன அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிடும். இப்போ கடவுள் பத்தி உங்களுக்கு சாமி, ஓகேங்களா? இப்ப சிவன் எப்படி இருப்பாரு? ஓகே, சிவன் சொன்ன அடுத்த செகண்ட் உங்களுக்கு எப்படி வரும்? ஜடாமுடி வச்சிருப்பாரு, ஒரு பாம்பு இருக்கும் கழுத்துல, டம்மர் வச்சிருப்பாரு, திரிசூலம் வச்சிருப்பாரு. அம்மன் எப்படின்னா கெட்டா சொல்லிடுவீங்க. அப்போ பெருமாள் எப்படி இருப்பாரு அப்படி கேட்டா ஓகே நாம போட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. விஷ்ணு எப்படி இருப்பாரு, சக்கரம் வச்சிருப்பாரு. இப்படி ஒவ்வொரு தெய்வத்துக்கு நம்ம அந்த சாமி பேரை சொல்லும்போது இந்த உருவம் அப்படின்றது உங்க மைண்ட்ல பதிஞ்சிருக்கு இல்லையா? இது நம்ம உருவ வழிபாடா செய்யக்கூடிய விஷயம். சாய்ராம் வணக்கம். இனி எல்லா நாளும் உங்களுக்கு சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். அதே தெய்வத்தை சக்தி ரூபமா அந்த சக்திகளை கரெக்டா கால்குலேட் பண்ணி ஒரு இடத்துல உட்கார வைக்கிறதா எந்திர வழிபாடு. எந்திரம் அப்படின்னா என்னன்னா ஸ்கொயர், ட்ரையாங்கிள், சர்க்கிள், ரெக்டாங்கிள், இது போல பல ஷேப்ஸை ஒரு இடத்துல குவிக்க வச்சு அதுக்கு மேல ஒரு ட்ரையாங்கிளுக்கு மேல இன்னொரு ட்ரையாங்கிள், ஒரு ஸ்கொயர், ஒரு சர்க்கிள் அப்படின்னு அதுக்கு ஒரு ஷேப் கொடுக்கும்போது அது ஒரு சக்தியாக மாறும். அதுல அந்தந்த இடங்களுக்கு ஒரு பீஜ மந்திரங்கள் உண்டு. மந்திரம் அப்படின்னா சக்தின்னு அர்த்தம். ஓகேங்களா? பீஜ மந்திரம்னா ஆழ்ந்த சக்தி, அந்த தெய்வத்தின் ஆழ்ந்த சக்தி. ஒவ்வொரு தெய்வத்துக்குமே ஒவ்வொரு பீஜம் உண்டு. அந்த பீஜ மந்திரங்களை கொண்டு வந்து இது உள்ள இறக்கி அந்த சுத்தி அடைக்கும் போது, அதாவது எந்திரத்துல வரைஞ்சி அதுக்கு மேல இந்த மந்திரங்களை எழுதி வைக்கும் போது அது எனர்ஜி வந்துடும். அதுக்கப்புறம் அதுக்கு நம்ம மந்திர ஊரு கொடுக்க கொடுக்க, அதான் மந்திர ஊருன்னா அந்த பீஜ மந்திரங்களையே மந்திராட்சரமா அதுக்கு செய்யும் போது அந்த எந்திரம் உயிர் பெறும். முறைப்படி இந்த எந்திரம் வரைய படித்தவங்க அதுக்கு ஒரு 3 நாள் விரதம் இருந்ததான் எந்திரமே எழுதணும். எந்திரம் கைப்பட தான் எழுதணும். மிஷினில் டை அடிச்சுட்டு வரக்கூடிய எந்த ஒரு எந்திரமும் சக்தியை அவ்வளோ சீக்கிரம் எழுப்பாது. ஓகேங்களா? அப்போ எழுதுறவர் அதை எழுதும்போது ஆண்டவா இதுல வந்து நீ உக்கார் அப்படின்ட்டு அதுல அவருடைய எனர்ஜியை, it's called பிராண பிரதிஷ்டை, அவருடைய பிராணனை இழுத்து பிரதிஷ்டை செய்ய வைக்கக்கூடிய ஒரு ப்ரொசீஜர். அந்த சக்தியை கொண்டு வந்து அவர் எந்திரத்தை வரைகிறார். ஓகேங்களா? வரைஞ்சு அதுல அந்த பீஜாட்சரம் போடும்போது ஓம் க்ளீம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் அது போல பல மந்திரங்கள் பீஜாட்சரங்கள். அந்த மந்திரங்கள் எழுதும் போது அந்த கையில் இருந்து வரக்கூடிய அந்த சக்தி, அந்த எனர்ஜி அந்த எந்திரத்துல இறங்கும். அப்போ அந்த எனர்ஜி அதிகமாகும். அதுக்கப்புறம் அந்த எந்திரம் பூர்த்தியானதும் அதுக்கு அபிஷேகங்கள் உண்டு. பலவிதமான பொருட்களால் அபிஷேகம் செஞ்சு அதை அப்படியே சுத்தப்படுத்தி அதுக்கு உண்டான சில வாசனாதி திரவியங்கள் இருக்கு, அதெல்லாம் விட்டு அதுக்கப்புறம் அதுக்குன்னு சில ஹோமங்கள் உண்டு, அதுக்குன்னு சில பூஜைகள் ப்ரொசீஜர்ஸ் உண்டு, அதுக்குன்னு சில மலர்கள் உண்டு. அதை வச்சு அதுக்கு மந்திர ஊரு கொடுத்து அதுல சக்தியை அதிகப்படுத்தி அதை அடைச்சி உங்ககிட்ட கொடுத்து வீட்டில் வச்சு கும்பிட சொல்லி கொடுங்க. அப்போ நீங்க பூஜை ரூம்ல வைக்கும்போது அந்த இறை சக்தி, அந்த தெய்வ சக்தி, இப்போ எந்த சக்திக்காக அவங்க பூஜை பண்ணி கொடுத்தாங்களோ, எந்த சாமியை பூஜை பண்ண அந்த சாமி அங்க வந்து உட்காந்து உங்களுக்கு எந்திரம் கொடுத்துட்டு சில மந்திரங்கள் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த மந்திரத்தை நீங்க சொல்ல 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 இந்த எந்திரத்துடைய சக்தி ஆற்றல் அதிகமாகும். அது எனர்ஜி அதிகமாகும். எனர்ஜி அதிகமாகி அது டைரக்டா போய் யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகும். யூனிவர்சல் எனர்ஜி உங்களுக்கு தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கும். இதுதான் எந்திரத்துடைய கான்செப்ட். இந்த எந்திரங்கள் வீட்டில் வச்சு எல்லாமே கும்பலாம், தவறில்லை. ஆனால் சில எந்திரங்களுக்கு மட்டும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். அதாவது சுதர்சன சக்கரம், மகாமேரு, ஸ்ரீ சக்கரம், ஓகேங்களா? அதே போல சில உக்ர தேவதைகளோட எந்திரங்கள், இது மாத்திரம் முறைப்படி பூஜை செய்து அவங்க அதில் அந்த எனர்ஜியை கரெக்டாக வீட்டுக்கு தேவையான அளவுக்கு உருவாக்கி உங்கள் கையில் கொடுத்தால் அதை வைத்து வழங்கலாமே தவிர, சிலது வீட்டில் வச்சு வணங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தீட்சை வாங்கி முறைப்படி செய்யறதால் தான் அதோடைய பலன் வந்து சேரும். இல்லைன்னா அது உங்களுக்கு எனர்ஜி தப்பாக கொடுக்கறதுக்கு வாய்ப்புகளும் ஆயிடும். அதனால் எந்திரம் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். மனிதர்களுக்கு கண்டிப்பாக வீட்டில் வச்சு வணங்கணும். ஆனால் சாஸ்திரப்படி செய்யப்பட்ட எந்திரங்களை வச்சு கும்பிடுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும், நல்ல விஷயங்களும் உங்களுக்கு செய்து கொண்டு வந்து கொடுக்கும். ஓகேங்களா? ரைட். இப்போ இந்த எந்திர தகடுகளை பற்றி ஓரளவுக்கு அவேர்னஸ் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த எந்திர வழிபாடு எப்படி செய்யணும்ன்றது ப்ரொசீஜர் படி நான் சொன்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வீட்டில் எந்திரங்கள் இருந்தால் அதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த இறை சக்தி அங்கே வந்து நிற்கும். ஆனால் எந்திரம் வச்சுட்டு வழிபாடு பண்ணாமல் மட்டும் இருக்காது. ஓகேங்களா? நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.